எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் TNPSC Group 2 and 2A test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேட்ச் பொறுத்த வரைக்கும் இப்போது July 18ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா குரூப் 1 இப்போ எக்ஸாம் எழுதி முடிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான் நம்ம லேட்டாக இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பேட்ச் வந்து நியூவாக அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க அப்படின்னா அவங்க ஜாயின் பண்ணக்கூடாது. ஏன்னா இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற பேட்ச் வந்து நிறையா போர்ஷன் இருக்கும் ஒரே டெஸ்ட்லேயே. ஸோ அதனால ஏற்கனவே படித்து முடிச்சவங்க, இப்போ குரூப் 1 எக்ஸாம் முடிச்சிருக்கீங்க, இல்லை ஏற்கனவே குரூப் 2 படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 24 டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து 200 கொஷின் இருக்கும். ஆக்சுவல் எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்ணுவோம் அதே மாதிரி 200 கொஷின் இருக்கும். உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு லிங்க் அண்ட் பிடிஎஃப் கொடுப்போம். Google form link and PDF கொடுப்போம். ஸோ என்னென்ன சப்ஜெக்ட் வந்து இதில் கவர் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா Tamil, அடுத்து maths, history, unit 8, unit 9, science, polity, geography, INM, economy. So இதெல்லாம் கவர் ஆகுது. உங்களுக்கு வந்து இதில் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் வராது, மற்றபடி எல்லா யூனிட்ஸுமே வந்து இந்த பேட்சில் வந்து கவர் பண்ணுவோம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து July 18ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. ஃபீஸ் வந்து 650. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்ரி டெஸ்ட்டில் Tamil வந்து ஆட் பண்ணியிருப்போம். மேக்ஸ் வந்து ஒரு 15 டெஸ்ட்டுக்கிட்ட இருக்கும். ஃபஸ்ட்லேயே வந்து மேக்ஸ் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், இது வந்து ஜிகே. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஒளியியல் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா July 19ஆம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்குது. செகண்ட் டெஸ்ட் வந்து July 21ஆம் தேதி இருக்கும். July 21ஆம் தேதி சிக்ஸ்த்தில் அடுத்த 3 7க்கான டெஸ்ட்டு, சயின்ஸில் 2 டாபிக், அடுத்து ஜிகேல ஒரு 4 டாபிக் வந்து டெஸ்ட் இருக்கும். அடுத்த டெஸ்ட்டு 3, இது வந்து July 24ஆம் தேதி 6th standard first 3, sorry last 3 test இருக்கும். இயல் டெஸ்ட் இருக்கும். அடுத்து உங்களுக்கு என்னென்ன யூனிட்னு ஜிகேல மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். மேக்ஸில் வந்து LCM and HCF test. Science வந்து மனித நலன் மற்றும் நோய்கள், உடல் நலமும் சுகாதாரம் சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருவோம். அது உங்களுக்கு படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் புக்கை வந்து ரொம்ப தேட வேண்டியது இருக்காது. உங்களுக்கு புக் இருக்குன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், அது ஓகே தான். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து இப்போது இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதோ அதுக்கான புக் லிங்க் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் அதை கிளிக் பண்ணி படித்து அட்டன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸுக்கும் அதே மாதிரி தான் LCM HCF அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இந்த டாபிக் எங்கே கவர் ஆகுதோ கட் பண்ணி புக் லிங்க் கொடுத்துருவோம். எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு புக் லிங்க் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதில் உள்ளதை கிளிக் பண்ணி படிச்சுட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த Schedule வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கோம், Schedule லிங்க். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த Schedule வைஸாக தான் நடக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 13ஆம் தேதிக்குள்ளே முடிகிற மாதிரி தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதில் டோட்டலாக 24 டெஸ்ட்னு சொல்லியிருக்கோமா. இதுக்கான ஃபீஸ் வந்து 650, 650. ஸோ இதை எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் வந்து ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு Schedule வைஸாக வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். நான் சொன்ன மாதிரி இது வந்து Tamil medium Google form link and PDF கொடுப்போம். வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நடக்கும். லிங்க் வந்து 24 ஹவர்ஸ்க்கு ஓப்பனில் இருக்கும். நீங்கள் லிங்க் வந்து 8 PMக்கு சென்ட் பண்ணுவோம் குரூப்பில்.
அது மறுநாள் 8 PM வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கணும். அடுத்து பிடிஎஃப் கொடுப்போம். உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணி ஒரு 2-3 ஹவர்ஸ் கழிச்சு கொஷின்ஸ்க்கான பிடிஎஃப் வித் ஆன்சர் கீயோடு கொடுப்போம். எகைன் நீங்கள் ஃபியூச்சரில் அட்டன் பண்ணோம் அப்படின்னா பிடிஎஃப் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்ததான் இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா அதுக்கான காண்டாக்ட் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி இல்லைனா கால் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஸோ லாஸ்ட்டாக ஒரு 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி இருக்கும். அடுத்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 2 வந்து செப்டம்பர் 9ஆம் தேதி இருக்கும். அடுத்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணாவது டெஸ்ட் வந்து செப்டம்பர் 11ஆம் தேதி நடக்கும். ஸோ இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து 26 டெஸ்ட், 24ன்னு கொடுத்துருக்கோம். டோட்டல் டெஸ்ட் வந்து 26 டெஸ்ட் இருக்கும். 200 கொஸ்டின் இருக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும். ஸோ இந்த ஜாயின் பண்ண நினைக்கிறீங்கன்னா பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, உங்களை ஆட் பண்ணிக்குவோம். Upcoming test batch பற்றிய டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா Tamil டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 250 ஃபீஸ் அதுக்கு. அது 25ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் நம்ம இப்போது எடுத்திருக்கோம், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. அதில் இந்த இயர் பார்த்தீங்கன்னா ஜூலை 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் ஜூன் 30 வரைக்கும் 1 இயர்க்கான current affairs, daily current affairs கொடுப்போம், மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் கொடுப்போம், வீக்லி டெஸ்ட் இருக்கும், மந்த்லி டெஸ்ட் இருக்கும். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறதா ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.